கல்யாணி, கல்யாணி தானே?
யாரு?
ஸ்பீக்கர்ல போடு போடு.
கல்யாணி, நான் புவனா பேசுறேமா. நல்லா இருக்கியா?
என்ன வேணும் உங்களுக்கு?
நீ இன்னும் கோவத்துல இருப்பேன்னு தெரியும் கல்யாணி. கோவம் இருக்கதானே செய்யும். நாங்க உனக்கு அவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிருக்கோம். நாங்க பண்ண பாவத்துக்கு எனக்கு அந்த கடவுள் குழந்தைய கொடுக்கல. பண்ணாத வைத்தியம் இல்ல, போகாத கோவில் இல்ல. இப்ப வரைக்கும் எங்களுக்கு குழந்தை பிறக்கல. நீ புள்ள தச்சியா இருக்கும்போது உன்னை வீட்டை விட்டு விரட்டி விட்டு அந்த பாவத்துக்கு எங்களுக்குன்னு ஒரு வாரிசே இல்லாம போயிடுச்சுமா. எங்க வம்சமே எங்களோட முடிஞ்சிடுமோன்னு பயமா இருக்குமா. கல்யாணி ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் நாங்க சென்னைக்கு வந்தோம்.
கேக்குது.
பொண்ணையும் குழந்தையும் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
எங்களை எதுக்கு நீங்க பாக்கணும்?
உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? உன் பிள்ளைக்கு நாங்க செய்ய வேண்டிய கடமை எல்லாம் செய்யணுமா?
எல்லாம் பேசி முடிச்சாச்சா? இங்க பாருங்க, உங்களுக்கும் எனக்கும் இருந்த உறவு எப்பவோ முடிஞ்சு போச்சு. எனக்கும் உங்க குடும்பத்துக்கும் சம்பந்தமே இல்ல. என் வாழ்க்கையை காப்பாத்திக்க நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். திரும்ப என் வாழ்க்கையை கெடுக்காதீங்க.
உன் பிள்ளைக்கு ஏதாவது நல்லது செய்யணும் தான்.
என் புள்ளைய பாத்துக்க எனக்கு தெரியும். எங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு எங்களை தேடி வராதீங்க. அதுதான் நீங்க எங்களுக்கு செய்யற பெரிய உதவியா இருக்கும்.
கல்யாணி, நான் மாமா பேசுறேமா. நாங்க சொல்றத கொஞ்சம்.
நீங்க சொல்றதை நான் எதுக்கு கேட்கணும்?
கல்யாணி,
எனக்கு உங்ககிட்ட பேசவே விருப்பம் இல்ல. இனிமே எனக்கு போன் பண்ணாதீங்க.
ஏன் கல்யாணி இப்படி நீ?
நீ எதுவுமே பேசாத.
இன்னும் கல்யாணி நம்ம மேல வெறுப்புல தான் இருக்கா. எப்படி வெறுப்பு இல்லாம போகும்? மாசமா இருக்கும்போது எல்லாரும் சேர்ந்து விரட்டி விட்டோம். அது எப்படி மன்னிப்பா?
நம்ம செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தமே கிடைக்காதுங்க.
கடவுள் ஒரு நாள் மனசு இறங்குவாரு.
ம்
கல்யாணி மனசு மாறும். அன்னைக்கு நாம செய்ய வேண்டிய கடமையை அவங்களுக்கு செய்வோம்.
ம்
<laughs> வாங்க வாங்க வாங்க. ஆ,
நான் தான் முருகன்.
வாங்க.
நீங்க தான் முருகனா?
ஆமாங்க, தூரத்து சொந்தம். ஆனா இப்பதான் முதல் தடவை பாக்குறோம்.
கமலா உங்க கல்யாணத்துக்கு வந்திருந்தான்னு சொன்னா.
உங்க அத்தை வழியில தான் நம்ம சொந்தம். இப்பதான் நேர்ல பாக்குற வாய்ப்பே கிடைச்சிருக்கு.
இவங்க என் ஒய்ஃப் வித்யா.
வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கம்.
முருகா அண்ணே. அப்புறம்.
எங்க கூட பேச விருப்பமே இல்லம்மா. நான் ஒருத்தி, உனக்கே இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருக்கு. என் சோக கதையை சொல்லி உன்னை சங்கடப்படுத்த வச்சுட்டேன்.
இல்லைங்க, பரவாயில்லைங்க. என்னங்க?
மனசுல அவ்வளவு பாரமா, அதான் யாரை பார்த்தாலும் இறக்கி வச்சிடுறேன். சரிம்மா, நீ போ, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரிங்க.
தமிழ்நாடு ஃபுல்லா பல ஊருக்கு சவாரி போயிருக்கேன் சார்.
ரொம்ப வருஷமா கார் ஓட்டுறீங்களா?
ஆ, ஆமா சார், நமக்கு படிப்பறிவு சரியா ஏறல, இதுதான் வந்துச்சு. அப்படியே இதுலயே படிப்படியா.